வணக்கம். நாம் மகரிஷிகளின் சரித்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் நாம் இன்று பார்க்க போவது பிருகு முனிவரின் சரித்திரம். இவர் பிரம்மாவின் உடம்பில் தோலிலிருந்து தோன்றியவர். இவருடைய புத்திர பௌத்திர பரம்பரை மிகவும் நீண்டதாக ஓங்கி வளர்ந்து நாடெங்கும் பரந்து உள்ளது. ஸ்ரீவத்ச கோத்திரம் நம் நாட்டினருக்கு மிக மிக பழக்கமானது. இந்த கோத்திரத்திற்கு மூலபுருஷர் பிருகு மகரிஷி மற்றும் 4 முனிவர்கள் இந்த கோத்திரத்துக்கு முக்கியமானவர்களாக அமைந்துள்ளனர். அவர்களும் இவருடைய வழித்தோன்றல்களே. இந்த பெயர்களை மாற்றி பார்கவ, சியாவன, ஆப்னவான, ஔர்வ, ஜாமதக்ஞ என்று வழங்குவர். இந்த மகரிஷிகள் அனைவரும் தனித்தனியே புனிதமான வரலாறு மகிமையும் உள்ளவர்கள். அவர்களுள் முதன்மையான பிருகு மகரிஷியோ இந்த ஐவர்க்கு மட்டுமின்றி ஏனைய மகரிஷிகள் அனைவருக்குமே முதன்மை பெற்று பிரகாசிப்பவராக இருக்கிறார். இந்த உண்மையே பகவத்கீதையில் கிருஷ்ணன் மகர்ஷினா பிருகுரகம் என்று அருளி செய்தார். இதில் இன்னும் ஒரு காரணமும் உண்டு. பிருகு மகரிஷிக்கு கர்தம பிரஜாபதியின் பெண்ணான கியாதி என்னும் மனைவியிடம் பிறந்தவள்தான் மகாலட்சுமி. அவளையே ஸ்ரீமன் நாராயணன் மணந்து கொண்டு லக்ஷ்மிகாந்தன், திருமகள் கேள்வன், ஸ்ரீயக, பதி என்றெல்லாம் பெயர் பெற்றுவிட்டார். இது நமக்கு தெரியும். மகாலட்சுமிக்கும் தன் தந்தையின் பெயராலேயே பார்கவி என்ற பெயரும் தோன்றியது. இதனால் ஸ்ரீமன் நாராயணனுக்கு மாமனாரானார் பிருகு மகரிஷி. அழகு தெய்வமான திருமகளை பெற்று வளர்த்து தமக்கு கொடுத்து மற்ற தேவர்களை திரு இல்லா தேவர்களாக்கிய பிருகு மகரிஷியை மாப்பிள்ளை வாயார புகழ்வது பொருத்தமான செய்கைதானே. அகலகில்லேன் இறையும் என்று திருமார்பில் உரியும் அலர்மேல் மங்கையின் கடாட்சத்துக்கு நிரந்தரமான இலக்காகி அதன் ரசம் அறிந்த எம்பெருமான் என்ன புண்ணியம் செய்தாரோ இவளை பெற்ற மகரிஷி என்று உள்ளம் பூரித்து பேசுகிறார். உலகம் தோன்றிய போதே அவதரித்த இந்த பிருகு மகரிஷியின் அருமை பெருமைகள் இதிகாச புராணங்களில் பரவலாக இடம்பெற்றுள்ளன. பிரபஞ்ச சிருஷ்டியின் ஜீவாதாரமான தத்துவங்கள் பலவற்றுக்கும் இவர் காரண பூதராக இருந்திருக்கிறார். பற்பல மகரிஷிகளுக்கு சிஷ்யராகவும் பல மகரிஷிகளுக்கு ஆச்சாரியனாகவும் இருந்து இவர் செய்த புனிதமான செயல்கள் பல. பிருகு மகரிஷிக்கும் அக்னிக்கும் நெருங்கின தொடர்பு உண்டு. அக்னியுடனே இவர் பிறந்ததாக பல வேத வாக்கியங்கள் கூறுகின்றன. அக்னியை வளர்ப்பதற்காக சமைத்து முதலியவற்றை கொண்டு வந்து ஹோமங்கள் செய்வது, அக்னியுடன் உரையாடுவது முதலிய பல செயல்களில் ஈடுபட்டவராக இவரை வேத வாக்கியங்கள் வர்ணிக்கின்றன. முதன் முதலில் அக்னியை கண்டுபிடித்து உலகுக்கு அளித்த பெருமை இவரையே சார்ந்தது. ரிக்வேதத்தில் அக்னியின் உற்பத்தி ஸ்தானங்கள் பலவாறாக கூறப்படுகின்றன. ஆகாயம், செடி கொடிகள், அடர்ந்த புதர்கள், ஜலம், கற்கள், காடுகள், ஓஷதிகள் இவற்றிலிருந்து மனிதர்களுக்கு அத்தியாவசியமான அக்னி தோன்றினான் என்கிறது ஒரு மந்திரம்.
விஞ்ஞான ரீதியிலும் சரித்திர அமைப்பிலும் உள்ள பல தத்துவங்களை இவை உணர்த்த வல்லன. இவற்றுள் ஜலத்திலிருந்து நெருப்பை கொண்டு வந்து உலகுக்கு அளித்தது யார்? அரியதோர் சாதனை. அதை செய்தவர் பிருகு மகரிஷி. நீருக்கும் நெருப்புக்கும் நிரந்தரமான பகை உண்டு என்பது யாவரும் அறிந்த விஷயம்தான். ஆனால் இது வெளித்தோற்றத்தில் தான். விஞ்ஞான ரீதியில் ஆராய்கின்றவர்களுக்கு நீருள் நெருப்பு அழுந்தி கிடப்பது புலன்படும். இதற்கு ஆராய்ச்சி திறமை வேண்டும். அவசியமான சில பரிசோதனைகள் செய்து பார்க்க வேண்டும். இவற்றுக்கெல்லாம் ஆதாரமாக நீருள் நெருப்பு இடம்பெற்றுள்ளது என்பதை முன்கூட்டியே உணர்தல் அவசியம். பிருகுவம்சத்து ரிஷிகள் அரிய மேதை படைத்தவர்கள். தளராத ஊக்கமும் ஆராய்ச்சி திறமையும் உள்ளவர்கள். அக்னியினிடம் அளவு கடந்த ஆசை இவர்களுக்கு. அக்னியை வணங்கி வழிபடுவதில் அபாரமான ஆவல் கொண்டார்கள். எளிதில் கண்டுபிடிக்க முடியாத ரகசியமான இடத்தில் இந்த அக்னி மறைந்து கிடந்தான். அது எந்த இடம் தெரியுமா? ஜலம்தான். ஜலத்தினுள் புகுந்து இரண்டர கலந்து மறைந்து விட்டான் அக்னி. மற்றவர்களால் இதை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. என்ன காரணம்? அக்னியிடம் அவர்களுக்கு அவ்வளவு அதிகமான ஆசை இல்லை. பிருகு வம்சத்தினருக்கு மேதையுடன் ஆஸ்தையும் இருந்தது. அவர்கள் நீரினுள் பொதிந்து கிடந்த அக்னியை கண்டு எடுத்து விட்டனர். அவர்கள் பலவிதமான பரிசோதனைகளை செய்து பார்த்தனர். அதனால் வெற்றி கண்டனர். பசுமாடு காணாமல் போய்விட்டால் அதற்குடையவன் என்ன செய்கிறான்? போனால் போகட்டும் என்று சோம்பேறியாக இருப்பானா? அது போகக்கூடிய இடங்களை ஊகித்து அறிந்து அந்த இடங்களெல்லாம் போய் தேடி திரிவான் அல்லவா? அதன் காலடி வைப்பு மண்ணில் பதிந்திருப்பதை உற்று நோக்குவான். அவ்வழியே சென்று அதை கண்டுபிடித்து மீட்டு கொண்டு வந்தே தீர்வான். அப்படித்தான் பிருகு வம்சத்தினரும் நீரினுள் மறைந்து கிடந்த அக்னியை விடாமுயற்சியுடன் அரும்பாடுபட்டு வெளிக்கொணர்ந்தனர் என்பது கருத்து. இதை ரிக்வேதத்திலும் நாம் காணலாம். சிரஞ்சீவியாக விளங்கும் மார்க்கண்டேய மகரிஷி யமனை வென்றவர். அவரும் பிருகு வம்சத்தவரே. எம்பெருமானுடைய தசாவதாரங்களில் ஆறாவது அவதாரமான பரசுராமர் பிருகு வம்சத்தை சார்ந்தவர் தான். தசாவதாரங்களையும் வரிசையாக திருநாமமிட்டு சொல்லும்போது ராமன் என்னும் பெயர் 3 அவதாரங்களுக்கு தொடர்ந்தாற்போல் வருகிறது. யாவரும் அறிந்ததுதான். அப்போது பரஸ்பரம் வேற்றுமை தோற்ற கூறுவதற்காக பார்கவராமன் என்று பரசுராமரை குறிப்பிடுவது உண்டு. இது குலக்கிரமமாக வந்த பெயர் இவருக்கு. ருத்ராசுரனை கொல்ல முடியாமல் தேவேந்திரன் திகைத்து நின்ற போது தமது முதுகு எலும்பை தந்து அதை வஜ்ராயுதத்துடன் இணைத்து ருத்ரனை கொல்லுமாறு கூறி தம்மையே உலக சேமத்துக்காக மாய்த்து கொண்ட உத்தமர் யார்? ததீசி முனிவர். இவரும் பிருகு வம்சத்தை சார்ந்தவரே. ஜனமேஜயருடைய சர்ப்பயாகத்துக்கு காரணபூதராக இருந்த உலகமே பிரமித்து போய் நிற்கும்படி நடத்தி வைத்த உதங்கரும் இந்த வம்சத்தவர் தான். இப்படி எண்ணற்ற தேஜஸ்விகளான மகரிஷிகள் பிருகு வம்சத்தில் தோன்றியுள்ளனர்.
பிருகு மகரிஷிக்கும் அக்னிக்கும் பரஸ்பரம் அந்த தோழமை இருந்து கொண்டே இருந்தது. ஒரு சமயத்தில் இதன் விளைவு மிக விபரீதமாகிவிட்டது. அக்னியை பிருகு மகரிஷி சபித்து விட்டார். பயங்கரமான சாபம் அக்னியின் மேல் விழுந்தது. உலகமே பிரமித்து போய்விட்டது. தேவர்கள் அதிர்ச்சியுற்றனர். பிரம்மாவுக்கு பைத்தியம் பிடித்தாற் போலாகிவிட்டது. யாகங்கள் அனைத்தும் நின்று விட்டன. உலக நடவடிக்கையே ஸ்தம்பித்து விட்டது. எவருக்கும் ஒன்றுமே புரியவில்லை. அக்னியே நீ சர்வ பக்ஷகனாவாய் என்பதுதான் அந்த சாபம். பிருகு மகரிஷி அக்னிக்கு கொடுத்த சாபம். இதில் அர்த்தம் தெரிந்து கொள்ள முடியாதது ஒன்றுமில்லை. நீ எதையும் தின்ன வேண்டும், அதாவது உனக்கு தின்ன வேண்டியது இது, தின்னக்கூடாதது இது என்னும் விவஸ்தை இன்று முதல் இல்லாமல் போக கடவது என்பதுதான் சாபத்தின் சாரம். அக்னி எதையாவது தின்பது அல்லது தின்னாதது என்பதன் பொருள் எரிப்பது அல்லது எரிக்காதது என்பதுதான். இப்போது எதையும் தின்னும் நிலைமையே நாம் அக்னியில் காண்கிறோம். நெருப்பில் எதை போட்டாலும் எரிந்து சாம்பலாகி விடுகிறது. ஏதாவது ஒன்று எரியாமல் அப்படியே நெருப்பில் தங்கியிருப்பதை நாம் காண முடியுமா? பிருகு சாபத்துக்கு பிந்திய நிலை இது. இதைத்தான் நாம் அறிவோம். அதற்கு முன் இப்படி இல்லவே இல்லை. தேவர்களுக்காக மந்திரபூர்வமாக யாகங்களில் ஹோமம் பண்ண பெறும் அவிசுகளை மட்டுமே அக்னி எரிக்கும், அதாவது தின்னும். மற்ற பொருள்களை அக்னியில் போடவே மாட்டார்கள். போட்டாலும் அது ஏற்காது. தேவர்களின் முகமல்லவா அக்னி. முகத்தில் அசுத்தமான பொருளை போடவும் முடியாது. அப்படி போட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உண்பதற்கு ஏற்ற பொருள்களையே வாயில் போட்டுக்கொண்டு உண்பதற்கு வேண்டாதவற்றை மிகுந்த எச்சரிக்கையுடன் முன்னாடியே விலக்கி விடுவது நாள்தோறும் நம் அனுபவம். அப்படியே தேவர்களும் முகமாகிய அக்னியை அசுத்தமான பொருள்களை ஏற்று எரிக்க ஒட்டாமல் பாதுகாத்து வந்தனர். இயற்கையிலேயே அக்னி அவிசுகளை மட்டுமே ஏற்றுக்கொள்ளும், அதை தேவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கும். அக்காலத்திய அக்னியின் நிலைமை அது. அந்த நிலையை இக்காலத்தவர்களாகிய நாம் புரிந்து கொள்ள முடியாது. இந்த இயற்கையை தமது கடுமையான சாபத்தினால் பிருகு மாற்றிவிட்டார். என்ன செய்தார்? யாவற்றையும் விழுங்கிவிட வேண்டும், எரித்து விட வேண்டும் என்று. சரி, அக்னி அப்படி என்னதான் தவறு செய்தது? பிருகு முனிவர் தோழமையாக இருந்த அக்னிக்கு சாபம் கொடுக்குமாறு அடுத்த தொடரில் நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Uma Balasubramanian.